அதாவது மனுஷங்களை படிக்கணும். எப்படின்னா, நம்ம பாட்டுக்கு வேலை வேலைன்ட்டு போகிறோம், யாரையும் பார்க்க மாட்டேங்கிறோம், யாருக்கிட்டேயும் பேசுகிறதுக்கு ஒரு முகத்தை பார்த்து பேசுகிறதுக்கே நேரம் இல்லை, எனக்கு பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு வேலை நேரங்களில் மனுஷங்களை பார்க்குறோம். அது வந்து பாசம் இல்லாமல் பார்க்குறோன்னு அர்த்தம். வேலை செய்கிற இடத்துல உனக்கு பாசமே கிடையாது, அன்பே கிடையாது, அங்கே உறவே கிடையாது, அங்கே வந்து காதல் எதுவுமே கிடையாது. ஒரு துறவு மனப்பான்மை, ஒரு துறவிகளாக நீ வேலை செய்யும்போது ஒரு துறவியாக மாறுவ. முற்றும் துறந்த முனிவரும் போல் அங்கே வந்து ஆண்களோ பெண்களோ வேலை செய்கிற இடத்துல மாறி விடுவார்கள். அதனால சார் மோர் அப்படிம்போம், சார் மேடம் அப்படின்னு அதுக்கு சொல்கிற காரணம் தான். அக்கா தம்பின்லாம் கூடக்கூடாது, அங்கே உறவே கிடையாது. அங்கே வந்து நம்ம பாசம் இல்லாமல் தான் ஒருத்தரை பார்க்குறோம். ஆனால் வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியே வரும்போது தான் மனுஷங்களை பாசத்தோடு பார்ப்ப, ஆசையோடு பார்ப்ப. அந்த மாதிரி மனிதர்களை ஆசையோடு பார்த்து அவங்கள கவனிக்கணும் மனுஷங்களை. அதற்கு நேரம் இருக்கா? அப்படி ஒரு சந்தர்ப்பம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தினசரி அதுபோல் அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? போகிற வர மனிதர்களை பார்க்குறீங்க, வேகமாக வண்டியில் வந்துடுறீங்க, மனுஷங்களை பார்க்குறதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. வேலை முடிஞ்சால் வேகமாக வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வந்தால் டிவி. மனுஷங்களை நம்ம பார்க்குறதே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்க்குறதுனா பார்க்குறது கிடையாது. மனுஷங்களை, ஆண்களை, பெண்களை எல்லாரையும் பார்க்கணும். வயசானவங்களை, பெரியவங்களை, சின்னவங்களை, குழந்தைய எல்லாத்தையும் பார்க்கணும். பார்க்குறோன்னா என்ன அர்த்தம்? படிக்கிறோன்னு அர்த்தம், கற்றுக்கிறோன்னு அர்த்தம். சும்மா பார்த்தாலே நமக்கு ஒரு அறிவு நமக்கு ஏற்படும். நமக்கு தேவையான அறிவுங்கிறது நமக்கு ஏற்படும். நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு எங்கே, நான் என்ன புத்தகத்தையா புரட்டிக்கிட்டு இருக்கிறேன்? புத்தகத்தெல்லாம் பார்க்குறது தான். பார்த்தாலே நமக்கு ஒரு அறிவு நமக்கு கிடைக்கும். இயற்கையான அறிவு. இயற்கையான அறிவு ஆடுகள் மாடுகள் எல்லாத்துக்குமே உண்டு. அவைகள் பார்ப்பதன் மூலமாகவே அவைகளுக்கு தேவையான ஒரு போதுமான வாழ்க்கைக்கு தேவையான அறிவு கிடைச்சிரும். அவைகள்லாம் அறிவு இல்லைன்னுலாம் கிடையாது, அவைகளும் சிந்திக்கக்கூடியவை தான். ஆனால் நம்மளை போல் பேச தெரியாது. பேசுவதற்கு காரணம் சந்தேகம், உணர்வுகளை பற்றின சந்தேகம் தான். தெளிவாக புரிய வைக்க வேண்டியிருக்கு. பிற உயிரினங்களுக்கு அது தேவையில்லை, சும்மா கத்துனாலே புரிஞ்சுக்கும். அப்போ அதனால் வந்து நமக்கு சந்தேகம் அதிகமாக இருக்குது. நம்மெல்லாம் மனம் என்கிற நோயாளிகளுக்கு சந்தேகம் அதிகமாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி மனிதர்கள் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அதனால தான் நம்ம பேசுகிறோம். அதனால் மனிதர்கள் பார்க்கணும். அது வந்து உயிர்களோட இயல்பு. எல்லா உயிரினங்களும், சிங்கமும் புலியும் ஆடும் மாடும் சரி, அவைகள் அறிவு உடையவர்கள் தான். எப்படி அது பார்த்தே கற்றுக்கொள்கிறது. அங்கே பார்க்குது சிங்கம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு, இப்போ தான்ப்பா சாப்பிட்டுட்டு படுத்துக்கிட, கண்டிப்பாக நம்மளை வேட்டையாடாது. அப்போ சிங்கத்தை பார்த்து கற்றுக்குது, அப்போ தைரியமாக இருக்குது. அதாவது அங்கே சிங்கம் இருக்குது, நம்ம ஓடிடணும், சிங்கம் பசியோடு வருது அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய, அல்லது ஒரு ஆண் ஆடு மாடு எல்லாமே வந்து அவைகள் அறிவுடையவர்கள் தான். அவை பார்த்தே கற்றுக்கொள்கிறது, படிக்கிறது. நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுபோல் மனிதர்களை பார்த்து நம்ம படிக்கணும். மனிதர்களை பற்றி அறிவு வேணும்னா நல்லா மனிதர்களை பார்க்க கற்றுக்கோங்க. நடந்து போங்க, போகிற வர மனிதர்கள்லாம் வேடிக்கை பாருங்கள். அல்லது வண்டி ஓட்டும்போது கூட மெதுவாக போங்க. அப்போ தான் நீங்கள் சுற்றி முற்றி எல்லாத்தையும் கவனிக்க முடியும். வேகமாக போயிட்டு சுற்றி முற்றி கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களை கொண்டு மோதிடுவீங்க. நம்ம நடக்கிறதே என்ன தெரியுமா? நேரே நடந்து போகக்கூடாது, நேரே பார்த்து நடந்து எல்லாத்தையும் பார்க்கணும், சுற்றி முற்றி பார்க்கணும், கீழே பார்க்கணும், மேலே பார்க்கணும், இந்த பக்கம் பார்க்கணும். அப்படி தான் நம்ம நடக்கணுமே.
நம்ம நேரே நடந்து போகிறதுக்கு என்ன காரணம்? ரோடு. நமக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. நம்ம காடுகளில் தானே வாழ்ந்தோம், குரங்குகள் தானே நம்மெல்லாம். அப்போ விலங்குகளாக நம்ம காடுகளில் வாழ்ந்தப்போ நம்ம வந்து எப்படி நடந்திருப்போம்? நீங்கள் சுற்றி முற்றி பார்ப்பீங்க, மேலேயும் பார்ப்பீங்க, கீழேயும் பார்ப்பீங்க, பின்னாடி பாம்பு இருக்கா, அங்கே இருக்கா, மரத்தில் ஏதாவது இருக்கா, சுற்றி முற்றி பார்க்குறது தான் பார்க்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து போகிறதுக்கான வழிமுறை. சும்மா நேரே பார்த்து போகிறோம் அப்படிங்கிறது செயற்கையானது. அப்போ நம்ம பெருசாக எதையும் கற்றுக்க மாட்டோம். சுற்றி முற்றி கற்றுக்கணும். இப்போ மனுஷங்களே சரி, யார் நம்மளை பார்க்குறாங்க, யார் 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 எங்கே இருக்காங்க, எல்லாத்தையும் அந்த சுற்றி முற்றி பார்க்குற அந்த தன்மை வந்துருச்சுன்னா மனிதர்களுடைய வேகம் குறைஞ்சி போயிடும். குதிரைக்கு கூட ஏன் கடிவாளம் போடுறாங்க? அது சுற்றி முற்றி பாத்திரக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா அதோட இயல்பே சுற்றி முற்றி பார்க்குறது தான். இவன் என்ன பண்ணுறான்? அதை மறைச்சிக்கிறான். முன்னாடி உள்ளது மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியணும். அப்போ தான் அது வேகமாகவே போகும். அதுபோல் மனிதர்கள் வேகத்தை அதிகரிப்பதற்காக என்ன பண்ணுறான்? பெரிய ரோட்டை போட்டு சுற்றி முற்றி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைப்பா உனக்கு. சிங்கம் புலி கரடி எதுவுமே இல்லை, பாம்பு எதுவுமே இல்லை, தார் ரோடு ஃபுல்லாக கருப்பாக தான் இருக்குது, நீ பாட்டு முன்னாடி பார்த்து போ அப்படின்னு கடிவாளம் போடுகிறார்கள். இந்த ரோடெல்லாம் என்னதுன்னா கடிவாளம், நமக்கு போடப்பட்ட கடிவாளங்கள். அப்படி அதனால் ஒரு இயற்கையான அறிவை பெற விரும்புகிறவர்கள். அப்போ நேராக பார்த்துட்டு வேகமாக போகிறவங்களுக்கு செயற்கையான அறிவு தான் இருக்கும். மனிதர்கள் இயற்கையான அறிவை பார்க்கணும், தேடணும் அப்படின்னா மனிதர்களை கவனிக்கணும். என்ன பண்ணுறாங்க மனுஷங்க, என்ன பண்ணுறாங்க, நல்லா அதற்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் எங்கேயா பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காருங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்காருங்க, கூட்டமாக இருக்கிற ஒரு திருவிழாவாக போய் அங்கே போய் உட்காருங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன்னா அங்கெல்லாம் மனிதர்களை கவனிக்கலாம், நிறைய பேர்த்த பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் பார்க்குறீங்கன்னா படிக்கிறீங்கன்னு அர்த்தம். அவங்க அதனால் என்னன்னா உங்களுக்கு நல்ல பேச்சு திறன் அதிகரிக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய அறிவு, ஒரு அறிவு இன்னும் அதிகமாவதை உணர்வீர்கள். ஒரு புத்தகம் படித்தால் அறிவு அதிகமாகும்னு நினைக்கிறீங்கள, புத்தகம் படிக்கும்போது அதில் உள்ள காட்சிகளை கற்பனை செய்கிறீங்க, அங்கே மனுஷங்களை கற்பனை செய்கிறீங்க. அந்த கதை படிக்கும்போது அந்த கதையில் மனிதர்கள் இருப்பார்கள், அந்த மனிதர்களை அந்த கதை சம்பவத்தை மனசுக்குள்ளே கற்பனை பண்ணுறீங்க. அதுபோல் நீங்கள் வந்து நிஜத்தில் பாருங்கள், மனிதர்களை கற்பனை, மனிதர்களை நேராக பார்க்கணும். ஒரு கும்பலாக இருக்க ஒரு அரை மணி நேரம் போகிற வர மனிதர்களை நல்லா வேடிக்கை பாருங்கள். வயசானவங்க, சின்னவங்க, அதோட அர்த்தம் நீ வெறுமனே பொண்ணுங்களை மட்டுமே தான் பார்ப்பாங்க. இந்த சைட் அடிக்கிறங்கிற பேரில் பொண்ணுங்களை மட்டுமே பார்ப்பாங்க, வயசு பொண்ணுங்களை மட்டுமே பார்க்குறது, வயசானவங்களை பெரியவங்களை பார்க்க மாட்டாங்க. அப்போ அது வந்து தவறான கல்வி. எல்லாருமே பார்க்கணும், சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு வயசானவங்க முதற்கொண்டு அம்மா, அக்கா, தங்கச்சி, உறவுமுறை எல்லாரையுமே பார்க்குற அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்றுக்கொள்கிற நோக்கத்தோடு நீ பார்க்கிறாய். அப்போ உன்னுடைய நோக்கம் வந்து காமம் அல்ல. காமத்தோடு பார்க்குறவன் தான் வயசு பொண்ணுங்களை மட்டும் பார்ப்பான். அதுமாதிரி பெண்களும் பார்க்கணும். காமத்தோடு பார்க்கிற பெண்கள் மட்டும்தான் வயசு பசங்களை மட்டும் பார்ப்பாங்க. எல்லாரையும் கவனிக்கணும். யாரை கவனிக்கக்கூடாதுன்னா அந்த அருவருப்பாக இருப்பாங்க சிலர், இந்த குளிக்காமல் கொள்ளாமல் அருவருப்பாக எச்சி துப்பிக்கிட்டு சளி பிடிச்சிக்கிட்டு அவங்கள மட்டும்தான் பார்க்கணும். ஆரோக்கியமாக இருக்கிற அத்தனை பேரையுமே பார்க்கணும். அப்போ நமக்கு அறிவுகள் மேம்படுவதை நம்ம உணர முடியும். நீங்கள் பேசுவதிலிருந்து உங்களுடைய பேசுவதற்கு ஆர்வம் அதிகரிக்கும். யார்கிட்டயா பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் வரும்.
அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அப்புறம் எல்லார்ட்டையும் நல்லா தைரியமாக பேசுவீங்க, எல்லாரையும் பார்த்து பேசுவீங்க, ஒரு நல்ல உற்சாகமாகிடுவீங்க. இது ஒரு உடற்பயிற்சியை விட ஒரு யோகாசனம் தருகிற யோகாசனம் உங்களுக்கு யோகாசனம் அரை மணி நேரம் யோகாசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நன்மையை தருமோ அதை விட பன்மடங்கு நன்மையை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மக்களை கவனிங்க, அந்த நன்மை உங்களுக்கு தரும். அதுபோல் உங்கள் உடம்பு சிறப்பாக செயல்படும். உங்கள் உடம்பு நோய் நொடி இல்லாமல் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ எனக்கு பயங்கர சளி பிடிச்சிருக்குங்க, சைனஸ் இருக்குது, சளி தொல்லை, இருமல் அப்படின்னு ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மனுஷங்களை கவனிங்க, மனுஷங்களை உட்காந்து பாருங்கள். எப்போ மெதுவாக எங்கே போனாலும் வண்டியில் போனாலும் சரி நடந்து மெதுவாக பாருங்கள், எல்லாத்தையும் வேடிக்கை பாருங்கள். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட கட்டுப்பாடு இருக்கணும், நல்ல பண்புகள் இருக்கணும், உணவு கட்டுப்பாடு இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு நீங்கள் என்னவா இருந்தாலும் சரி மனுஷங்களை நல்லா பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடம்பு சரியாகும், உங்கள் மனசு சரியாகும், நல்லவற்றை நோக்கி போவீங்க. செரிமான குறைபாடு, மலச்சிக்கல் எல்லாமே சரியாகும். மனிதர்களை கவனிங்க. யாரையுமே பார்க்காம போனீங்கன்னா உங்களுக்கு நோய் தான் வந்து தீரும். யாரையும் நீங்கள் பார்க்கலன்னா உங்களுக்கு அறிவு வராது. மனுஷங்களை பற்றின அறிவு உங்களுக்கு சுத்தமாக இல்லைன்னு அர்த்தம். மனுஷங்களை பார்த்தா தான் மனிதர்களை பற்றிய அறிவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வேலை செய்கிற இடத்துல தான் நான் மற்றவங்கள பார்ப்பேன், அப்படி ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துடும், வீட்டுக்கு வந்தோடனே டிவி அப்படிலாம் இருக்காதிங்க. மனிதர்களை நல்லா பாருங்கள். பார்க்க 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 அது உங்களுக்கு ஒவ்வொரு மனிதரையும் உங்களுக்குள்ள ஒரு உணர்ச்சிகளை ஏற்படுத்தும். இப்போ ஒரு வயசு பொண்ணு போகுது அப்படின்னா கண்டிப்பாக அதோட அழகை ரசிப்பீங்க, ஏக்கமாக இருக்கும். அதில் ஒரு பொண்ணுக்கு வந்து வயசு பையனை பார்க்குறான், இளைஞனை பார்க்கும்போது அவளுக்கு ஒரு உணர்ச்சி ஏற்படும். ஒரு வயசானவரை பார்க்கும்போது ஒரு உணர்ச்சி ஏற்படும். இந்த உணர்ச்சிகள் தூண்டுதல். இந்த உணர்ச்சிகள் உங்களுக்கு எங்கேருந்து ஏற்படுது? வெளியிலேருந்து பார்க்குறதுனால தான். நீங்கள் பலதரப்பட்ட மனிதர்களை பார்க்கும்போது பலதரப்பட்ட உணர்ச்சிகள் ஏற்படும். ஒரு நடக்க முடியாத ஒரு வயசான ஒரு அம்மாவை பார்க்கும்போது உனக்கு வந்து பரிதாபம் ஏற்படும். பரிதாப உணர்ச்சியை உன் உடம்புல தூண்டுற. அதுபோல் ஒரு அழகான ஒரு ஆண் போகிறான் அப்படின்னா, உறுதியான ஒரு ஆண் போகும்போது உனக்கு அதுபோல் ஆசை ஏற்படும், ஏக்கம் ஏற்படும். நாமளும் அதுபோல் இந்த மாதிரி உணர்ச்சிகளை ஏற்படுத்துங்க உங்கள் உடம்புக்குள்ளே. இது இல்லாமல் நீங்கள் டெய்லி வேலை செய்கிற இடத்துல அங்கே அன்பு பாசம் எதுக்குமே இடம் கிடையாது. அதை விட்டுட்டு வீட்டுக்கு வர்றீங்க, யாரையும் பார்க்கவே இல்லை, எங்கேயுமே உட்கார கூட்டமே சில ஆட்களுக்கு பிடிக்காது. அப்போ எதையுமே பார்க்க மாட்டீங்கன்னா எந்தவித உணர்ச்சியுமே உங்கள் உடம்புல ஏற்படலை. அப்போ உங்கள் உடம்பு பலவீனமாயிடும். உணர்ச்சிகளை அனுபவிக்கணும். இந்த நரம்புகள் எப்போ பலம் அடையுதுன்னா உணர்ச்சிகளால் தான் பலமடையும். உணர்ச்சிகள் தான் அதற்கு உணவு. உணர்ச்சிகளால் அது பண்பட வேண்டும் இந்த நரம்புகள். அப்போ நீ யாரையுமே பார்க்கலை அப்படின்னா என்ன ஆகும்னு தெரியுமா? பெண்களை பார்க்கக்கூடாது. அது மாதிரி அந்த காலத்தில் கட்டுப்பாடுன்னா பெண்களை பார்க்கவே கூடாது, பெண்களை பார்த்தாலே அது தப்பு தான்ற மாதிரி. அப்போ தப்பான நோக்கத்தோடு நீ பார்க்கும்போது தான் எந்த பெண்ணை பார்த்தாலும் அது உனக்கு தப்பாக தெரியுது. நல்ல நோக்கத்தோட ஒரு கட்டுப்பாடு உடையவர்களாக இருக்கும்போது நீ எல்லாரையும் பார்ப்பதற்கு உனக்கு அனுமதி கிடைக்கும். அப்போ பெண்களை பார்க்கக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது, இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டுப்படுத்தி அவங்களுக்கு அறிவுங்கிறது இல்லாமல் போயிடும். அதனால் அக்கம் பக்கம் பாரடா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மனுஷங்களை நல்லா பாருங்கள். அது உங்களுக்குள் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு உங்கள் உடம்பு சிறப்பாக செயல்பட உதவும். உங்கள் இதயம், ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, அழகாக இருக்கிறா, அது உங்களுக்குள்ள இதயத்தில் ஒரு துடிப்பை மாற்றும். அதுபோல் ஒரு நடக்க முடியாமல் ஒரு காலில் அடிபட்டிருக்கு, கட்டு போட்டிருக்காரு அவருக்கு, அப்போ அவரை பார்க்குறீங்க, அவரை நினச்சி பரிதாபப்படுவீங்க, அவருக்கு உதவி கூட செய்வீங்க. அப்போ அதற்கு தகுந்தாற் போன்று இதயம் மாறுபடும். அப்போ அதுபோல் ஒருத்தர் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கார், அவரை பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கும், மிலிட்ரி மேன் மாதிரி இருக்கார். அப்போ அவர் பயங்கிற உணர்ச்சி உங்களுக்கு ஏற்படுது. இதெல்லாம் எதனால் ஏற்படுது? மனிதர்களை பார்ப்பதால் ஏற்படுகிறது. நீங்கள் யாரையும் பார்க்காம வேலை செஞ்சால் வீடு, பள்ளிக்கூடத்துக்கு போனால் அப்படி வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படாது. அப்போ உடம்பு ஒழுங்காக செயல்படாது, இதயம் ஒழுங்காக செயல்படாது. இதயம் எப்போதும் ஒரே மாதிரி செயல்படும். இதயம் செயல்படுறதுக்கு தகுந்த மாதிரி இரைப்பைகள் செயல்படும். ஒரு இரைப்பைகள் எல்லாம் தூண்டுதல் செயல்பட்டு செரிமான குறைபாடு, மலச்சிக்கல், நோய்கள் எல்லாமே நீங்கிவிடும். மனிதர்களுக்கு தான் மனிதர்களுக்கு மருந்து என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு அழகாக இருக்கிறவங்கள பார்த்தா அழகாகணும் அப்படிங்கிற நமக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும். நம்மளும் நாம அது மாதிரி அழகாக வச்சுக்கணும். ஒருத்தர் அசிங்கமாக இருக்கார், அதுபோல் நாம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு தூண்டுதல் நமக்கு மனிதர்களை பார்க்கும்போது ஏற்படும். அதனால் மனிதர்கள் என்கிற அந்த புத்தகத்தை படியுங்கள். முதல்ல அடிப்படையான புத்தகம் நம்ம உடம்பு, நம்ம உடல் உணர்வுகளை படிக்கணும். நம்ம உடம்பு ஒரு புத்தகம். அதுபோல் வெளியில் இருக்கிற புத்தகங்கள் எது தெரியுமா? ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான புத்தகங்கள். இந்த உலகத்தில் 800 கோடி மனிதர்கள் இருக்காங்கன்னா 800 கோடி புத்தகங்கள் இருக்கிறது. அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்காக தான் மக்களை பாருங்கள். போகிற வர இடங்கள்லாம் எதிரில் வரவங்கள பாருங்கள். அதுபோல் பிறருக்கு இடையூறு இல்லாமல் பாருங்கள். பார்க்குறது சரி, பிறருக்கு இடையூறு இல்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் பாருங்கள். பிறரை ஒரு நல்ல நோக்கத்தோட நாகரிகமாக பார்க்கணும். நம்ம பார்க்குறவங்களோட அவங்களுக்கு தெரிய வேண்டாம். அதனால் சிலரை பார்க்கும்போது தெரியும், சிலரை பார்க்கும்போது தெரிய வேண்டாம்னு நம்ம நினைப்போம். அதனால் மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் உங்களுக்கே அது ஆபத்தாக வந்துடக்கூடாது. ஒரு பொண்ணு போய் இவன் எப்போ பார்த்தாலும் என்ன குறுகுறுன்னு பார்க்குறான்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா சண்டை வந்துடக்கூடாது. அந்த மாதிரி பாதுகாப்பாக பார்க்கணும். அல்லது ஒரு பையனை ஒரு பொண்ணு பார்க்குறான்னு அவன் தப்பாக நினச்சிக்கூடாது. அவங்க சும்மா பார்க்குறீங்க, ஆனால் அவன் காதல் நினச்சி உங்ககிட்ட வந்துடக்கூடாது. அது மாதிரி அப்போது பெண்கள் வந்து தங்களுக்கு இடையூறு ஏற்படாமல் ஆண்களை பார்க்க வேண்டும். ஆண்கள் வந்து பெண்களுக்கு இடையூறு ஏற்படாமல் பெண்களை பார்க்க வேண்டும், மற்றவர்களை பார்க்க வேண்டும். இடையூறு இல்லாமல் பார்க்கணும். இடையூறு இல்லாமல் பார்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? இடையூறு இல்லாமல் படிக்கிறீர்கள், புத்தகம் படிக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அது பயங்கரமாக நரம்புகளுக்கு பலம் கொடுக்கும். நீங்கள் மனுஷங்களை பார்த்தாலே உங்கள் நரம்பு மண்டலம் வலுவாக மாறிக்கொண்டே வரும். ஏனென்றால் அது உணர்ச்சிகளை தூண்டுகிறது. உணர்ச்சிகள் நரம்புகளில் பாய்ச்சப்படுகிறது. பல்வேறு விதமான மனிதர்கள், பல்வேறு விதமான உணர்ச்சிகள், அது நரம்புகளை பண்படுத்துகிறது, பலம் வாய்ந்ததாக மாற்றுகிறது, உடலில் உள்ள நோய்களை சரி செய்துவிடும்.